Mangai Textiles. Mangai Textilesல நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம். இன்னைக்கு என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, நான் கட்டியிருக்கிற சாஃப்ட் காட்டன் saree தான். இந்த சாரீஸ் தான் நிறைய நிறைய வந்திருக்கு. ஸோ இது இன்னைக்கு காம்போ ஆஃபர் போட போறேன். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபா வந்துருதுங்க. ஒரு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபா வந்துருது. வாங்க சாரி கலெக்ஷன் பார்த்தலாம். அழகான ஒரு ஹனி கலருங்க. சாரி ஃபுல்லுமே ஒரு கொடி கொடியான ஒரு ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பிரவுன் ஷேடு, ஹனி வித் இந்த பிரவுன் ஷேட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி ஃபுல்லுமே ஒரு கோல்டு கம்பி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். ரேட் பாத்தீங்கன்னா மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். சாஃப்ட் காட்டன் சாரிங்க. ஃபேன்சில சாஃப்ட் காட்டன் சாரி, அழகான ஒரு எல்லோ கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. செல்ஃப் டிசைன்ஸ், ஃபிளவர் பேட்டர்ன், சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் ரொம்பவுமே அழகா இருக்குங்க மேம். சாரியில வேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா ஒரு சாரி எடுத்துட்டீங்கன்னா 380, மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். அடுத்த கலர் செமையான ஒரு grey with black colour border ma'am. செம்ம ரிச் தெரியுமா அந்த சாரி. ரொம்ப சாஃப்டா இருக்கு. வேர் பண்றதுக்கு நல்லா இருக்குங்க. அழகான ஒரு கொடி கொடியான ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. லீஃப் டிசைனோட சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பிளாக் கலர்ல வரும்போது ரொம்ப சூப்பர். உங்களுக்கு இப்ப தெரியும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாமே ஒரு கம்பி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அருமையான இந்த சாரி. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். ரொம்ப அழகான கலர் பிங்க் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. செல்ஃப் பார்டர் வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 380. அழகான ஒரு mustard yellow with green, sorry, red colour border. செமைங்க. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர் மேம். சாரியுமே ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஃபேன்சி காட்டன்ல ரொம்ப சாஃப்ட். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் ரெட் கலர்ல வருது. சாரியோட ரேட்டு மூணு எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 380. அழகான பர்பிள் கலர் மேம். செமையா இருக்குல்ல? பர்பிள் வித் ஒரு ப்ளூ கலர்ல பார்டர் வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மேம். கட்டினோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு சாரி 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 380. அழகான ஒரு ஹனி கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர் செமையா இருக்கு. செல்ஃப் டிசைன் வரும்போது ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு, பாத்திரலாம். அடுத்த colour grey colour ma'am. Ma'am, self design வரும்போது ரொம்ப சூப்பர். இந்த ஃபிளவர் பேட்டர்ன் வந்து நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். ரேட்டு பாத்தீங்கன்னா மூணு எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரி டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த சாரி எல்லாம் 380 ரூபா நம்ம வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இந்த சாரி இப்ப ஆஃபர்ல வருது. மூணு சாரி என்ன ரேட்டுமா? 1000 ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 350 ரூபா. பாருங்க, ரொம்ப கலரா இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே ஜூட் காட்டன் சாரி. கலர் பாருங்க, நல்ல ஒரு contrast royal blue colour, red with royal blue colour. And வந்து பேட்டர்ன் பாத்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன்ஸ். இதுல பிளவுஸு சாரி பல்லு டிசைன்ஸ், பல்லுல டேசில்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ராயல் ப்ளூ கலர்ல வந்திருக்கு. சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃப்ளோல பேச வரல, பட் அடுத்த சாரி தான் செமையா இருக்கு, பாத்திரலாம். Maroon with mile blue colour ma'am, செம்மையா இருக்கு. போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரீஸ் வந்து 2 நாளைக்கு முன்னால் நான் வீடியோ போட்டேன், ஃபுல் சோல்ட் அவுட்டு. நான் கட்டியிருக்கிற சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, இதுலயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்பவே சாஃப்டா அழகா நீட்டா இருக்கு. இப்போ நம்ம பாக்குறது ஜூட் காட்டன் சாரி. ஸோ இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா டேசில்ஸ் வந்திருக்கு. சாரியோட பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா பிங்க் கிரீன் கலர்ல வந்திருக்கு. பல்லு டிசைன், சாரியோட வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இந்த மாதிரி வந்திருக்கு. ஜூட் காட்டன் மேம். 3 சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மேம். அடுத்த colour lemon yellow with blue colour ma'am, Kalamkari பேட்டர்ன்ல ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஜூட் காட்டன் சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல டேசில்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 3 எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். ஸோ சிங்கிளா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே கம்மியா வந்துருங்க, 380 ரூபாய். அடுத்த கலர் ரொம்ப அழகான ஒரு green with pink colour ma'am. Ma'am saree கட்டினா செமையா இருக்கும். இதே சாரி தான் நான் வேர் பண்ணியிருக்கேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் வந்து கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல பாத்தீங்கன்னா அழகா ஒரு டேசில் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பிங்க் கலர்ல வந்திருக்கு. 3 சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்க அப்படின்னா 380 ரூபாய். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு ஆரஞ்சு கலர் மேம். அடுத்த கலர் பாத்தீங்கன்னா செம நல்ல கிரீன் வித் ஆரஞ்சு சூப்பரா இருக்கு. ஜூட் காட்டன் சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு சூப்பர் சூப்பர் ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. 3 சாரி 1000 ரூபா. சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்க அப்படின்னா 380, 380 ரூபா மட்டும் தாங்க மேம். டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. கலர் பாருங்க, கான்ட்ராஸ்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. வாவ், அழகான ஒரு கனகாம்பர pink with bottle green colour flower pattern. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் செமையா இருக்குல்ல, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்னும் சாரீஸ் இருக்கு, பாத்துருவோம். 3 1000 ரூபா. சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபா மேம். அழகான ஒரு கிளிப்பச்சை colour with navy blue ma'am. கட்டினோம்னா சூப்பரா இருக்கும். ஸோ பாருங்க, சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் ஜூட் காட்டன் ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இதே சாரி தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பீசஸ் இருக்கு, எடுத்துக்கலாம். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்க அப்படின்னா 380 ரூபா. உங்கள் சாய்ஸ், உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணுமோ நீங்க அப்படியே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Lemon yellow with blue colour, செமையான பேட்டர்ன். இந்த ஃபிளவர் வந்து அவ்வளோ நீட்டா இருக்கு. நல்லா சாரி கட்ட தெரிஞ்சவங்களாம் கட்டிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ அழகா இருக்கும் இந்த சாரி. சாரியோட பல்லு டிசைன், பல்லுல எல்லாமே டேசில் வந்திருக்கு. அண்ட் வந்து பிளவுஸ். 3 சாரி 1000 ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380.
அடுத்த கலர் அழகான ஒரு கனகாம்பர pink with bottle green colour ma'am. கட்டினோம்னா அருமையா இருக்கும். அருமையான இந்த சாரி ஜூட் காட்டன் சாரி. சாரியோட பல்லு டிசைன், பல்லுல டேசில்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒரு பாட்டில் கிரீன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக எடுத்துட்டீங்கன்னா 380, அதாவது ஒரு பீஸ் மட்டும் எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபா. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபா. உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணுமோ அந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய ஆஃபர் வீடியோஸ் நம்ம போடுவோம். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்ன்ற அந்த பெல் பட்டனை டக்குன்னு அப்படியே ஒரு தட்டு தட்டி வச்சிருங்க. Thank you.